ஆர்சிபிக்கு புது கேப்டனை 50 கோடி கொடுத்து வாங்க திட்டம். ஐபிஎல்லில் விதிமுறைக்கு உட்பட்டுதான். rcb அணிக்கு புது கேப்டனை வாங்க முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஐபிஎல் 17வது சீசனோடு பாப் டு பிளஸியின் ஒப்பந்தத்தை முடித்துக்கொள்ள rcb அணி நிர்வாகம் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மெகா ஏலத்திற்கு முன் அனைத்து அணிகளும் தங்களுக்கு தேவையில்லாத வீரர்களை அடுத்த மாத துவக்கத்திலிருந்து வெளியேற்ற வாய்ப்புள்ளது. rcb அணியில் பல நட்சத்திர வீரர்கள் இருந்தும் அந்த அணியால் கோப்பை வெல்ல முடியவில்லை. இன்னமும் அந்த குறை தொடர்வதால் 18வது சீசனுக்கான ஏலத்தில் அதிரடியாக செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். பாப் டு பிளஸிக்கு 40 வயதாகிறது. இதனால் அவரை தக்க வைக்க வாய்ப்பு மிகவும் குறைவு. மேலும் கடந்த சீசனோடு அவரது கேப்டன்சியை அணி நிர்வாகம் முடித்துக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அதேபோல் ட்ரேடிங்கிலும் அந்த அணி மும்முரமாக செயல்பட உள்ளதாக கூறப்படுகிறது. லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியிலிருந்து KL ராகுல் விலக உள்ளதால் அவரை பெரிய தொகை கொடுத்து ட்ரேடிங் செய்ய உள்ளனரா. கடந்த 17வது சீசனில் KL ராகுலின் சம்பளம் 17 கோடி ரூபாயாக இருந்தது. ட்ரேடிங்கில் அதனை அப்படியே லக்னோ அணிக்கு கொடுத்து வாங்க முடியும். இதுபோக ட்ரேடிங் கட்டணமாக லக்னோ அணிக்கு அவர்கள் கேட்கும் தொகையை கொடுத்தாக வேண்டும். 50 கோடி ரூபாய் வரை கேட்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் இதனை கொடுக்க rcb தயாராக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதற்கு முன் கடந்த சீசனில் குஜராத் டைட்டன்ஸ் அணியில் இருந்து ஹர்திக் பாண்டியாவை வாங்க மும்பை இந்தியன்ஸ் அணி 100 கோடி ரூபாயை ட்ரேடிங் கட்டணமாக கொடுத்தனர். தற்போதும் அதே போல் நடைபெற வாய்ப்பு உள்ளது. லக்னோ அணியிலிருந்து KL ராகுலை ட்ரேடிங் செய்ய முடியவில்லை என்றால் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியிலிருந்து ஜாஸ் பட்லரை ட்ரேடிங் செய்து கேப்டனாக நியமிக்க rcb முடிவு செய்துள்ளதா. இது ஒரு ஆப்ஷன் தான். KL ராகுலை வாங்குவதற்குத்தான் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. rcb அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டர் கிளென் மேக்ஸ்வெல் தொடர்ந்து சொதப்பி வருவதால் அவரை வேறு அணிக்கு ட்ரேடிங் செய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அந்த அணியில் viratkohli, Rajat Patidar, Yash Dayal, Mohammed Siraj ஆகியோரை மட்டுமே தக்க வைக்க வாய்ப்பிருப்பதாக கருதப்படுகிறது.